Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான 399 காட்டன் சாரி தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருந்தீங்க. இந்த டைம் பல்கா நிறைய குவாண்டிட்டியோட நிறைய நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம பார்க்க போறது பியூர் காட்டன் சாரீங்க. நம்ம Sai Tex ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பத்தி நல்லாவே தெரியும். ஸோ நியூவா பாக்குறவங்களுக்காக சொல்றோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் saree. இதுல வந்து பாந்தினி டிசைன் வச்ச கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து டென்பட்டி கலெக்ஷன்ஸ், ரெண்டு கலெக்ஷனும் கொண்டு வந்திருக்கோம். எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது பியூர் காட்டன் சாரியில உங்களுக்கு பாடி போர்ஷன் பாத்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன் ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்டா வருங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் ஒரு ஒரு மாதிரி பாந்தினி டிசைன்ஸ், டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வரும். உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா இந்த பார்டர் இருக்கு இல்லைங்களா, அதே கலர்ல வரும். இது பாடி ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பல்லு வந்து பிளைனா கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு டீசென்ட் லுக்கா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் வரும். பிளவுஸ் உங்களுக்கு செப்பரேட்டா வருங்க. இதுக்கு பிளவுஸ் செப்பரேட்டா வரும். இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 399 மட்டும் தான். பியூர் காட்டன்ல உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்ச கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த பார்டர் கலர்லயே சூப்பரான ஒரு பர்பிள் கலர்ல பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. இது வந்து வியர் பண்ண ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பியூர் காட்டன் saree. இங்க பாருங்க, எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய new colours, light shade, dark shade ரெண்டுமே கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர்லாம் இப்போ வந்து நியூவா வந்திருக்குங்க. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இப்போ இந்த டைம் வந்து பல்காக கொண்டு வந்திருக்கோம். இது இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா போட்ட ஒரு மணி நேரத்துலையுமே சோல்ட் அவுட் ஆகிடும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்த உடனே டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 2 saree வேணும்னா அட்லீஸ்ட் ஒரு 6க்கு ஸ்க்ரீன்ஷாட்டு நீங்கள் சென்ட் பண்ணாதான் நம்ம வந்து அதுக்கு உங்களுக்கு செலக்ட் பண்ணி தர முடியும். ஆப்ஷனோட வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பாந்தினி டிசைன் காமிச்சிருப்போம். இந்த பாந்தினி டிசைன் எல்லாமே வந்து டிஃப்ரெண்டா வரும். உள்ள வந்து இந்த பாந்தினி டிசைன் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல ப்ளவுஸுமே வந்துடும். சம்மருக்கு ரொம்ப ஒரு சூட்டபிளான ஒரு கலெக்ஷன்ஸுங்க.
இந்த டிசைன் பாருங்க, இது நியூவா கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசைனு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்க பாருங்க, நியூவா இருக்கும் உங்களுக்கு ஃபுல்லுமே. இது இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் டிசைன் மாதிரி பாடி ஃபுல்லுமே வந்திருக்கோங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன். ரொம்ப அழகான பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து நிறைய நியூ டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு. உங்களுக்கு இப்படி பார்க்கும் போது தெரியாதுன்றதுனால உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கும். இது வியர் பண்ணும்போது ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா இந்த உள்ள இருக்கிற கான்ட்ராஸ்ட் கலர்ல நம்ம கிட்ட பிளவுஸுமே அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு ராமா ப்ளூ வித் பர்பிள். உங்களுக்கு இதோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், சர்க்கிள் பேட்டர்ன்ல வருங்க. இங்க பாருங்க, இப்படி வரும். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி சர்க்கிள் சர்க்கிளா வச்சு வந்திருக்கோம். நல்லா யூனிக்கா இருக்குங்க. சம்மருக்கு ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸ். கலர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வைப்ரண்டான கலரோட வந்து கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு பாடி கலர் இல்லாம உள்ள இருக்கிற இந்த பாந்தினி டிசைன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்திருக்குங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கு இந்த கலர் டிசைனு. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்குங்க இந்த டிசைன். இது வரைக்கும் நம்ம கொண்டு வரல இந்த டிசைன். சர்க்கிள் பேட்டர்ன் டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிபோரி டிசைனுங்க. உங்களுக்கு இந்த பார்டர் கலர்ல வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே சிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு பொட்டிக் கலெக்ஷன்ஸ். நீங்க வெளியில போய் நீங்க பொட்டிக்லலாம் நீங்க பாத்தீங்கன்னா இதோட ரேட் வந்து 650க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல இதோட ரேட் பாத்தீங்கன்னா 399 கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, சூப்பரான கலர் இது. எல்லா கலருமே வந்து ரொம்ப அழகான கலர் கொண்டு வந்திருக்கோம். Mild colour, dark shade, light shade ரெண்டுமே அவைலபிள் இருக்குங்க. டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் வந்து வியர் பண்றதுக்கு ரொம்ப வந்து ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன் இது. இந்த சம்மருக்குமே ரொம்ப ஆப்டா இருக்கும். யாரு வேணா வியர் பண்ணிக்கலாம். எல்லாம் பாருங்க, இந்த கலர்லாம் நம்ம கிட்ட ரெகுலரா பாக்குறவங்களாம் நீங்க உங்களுக்கே தெரியும். இந்த கலர் டிசைன்ஸ்லாம் இப்போ புதுசா கொண்டு வந்து இந்த சாரியோட பாந்தினி டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்டருமே பிளவுஸு அப்புறமே பல்லு இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கலர்ல வரும். இந்த உள்ள பாந்தினி டிசைன் கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸுமே வருங்க. ரொம்ப அழகான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
இங்க பாருங்க, சூப்பரான ஒரு சாக்லேட் கலர்ல நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா பாந்தினிலேயே நெக்ஸ்ட் டிசைனுங்க. உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி பாந்தினி டிசைன், பார்டர்லுமே பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப யூனிக்காக இருக்கும், அழகாக இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. நிறைய பேட்டர்ன். இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன்ல இருக்கு. எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி டெம்பிள் டிசைன் சாரீ ஃபுல்லுமே வரும். உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் டிசைன் வருது இல்லைங்களா, அந்த கலர்லயே உள்ள பாந்தினி வச்சு வந்திருக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கீழே அந்த டெம்பிள் டிசைன் வருது இல்லைங்களா, அந்த கோபுர டிசைன்ல இருக்கிற கலரே உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸாக வரும். இதுலையுமே நிறைய நிறைய நியூ கலர்ஸோட இருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 399 மட்டும்தாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பிஸ்தா கிரீன் வித் நேவி ப்ளூ, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்து ஃபேண்டா கலர் வித் ஒரு பர்பிள் கலருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ கலராக கொண்டு வந்திருக்கோம். நிறைய நியூ கலர்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன் வரும். உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஷிபோரி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. பார்டர்ல வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன் வரும். ரொம்ப டிமாண்டிங்கான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த ஷிபோரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விரும்பி கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டிசைன் இது. இதுல வந்து கீழுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த கலர்ல உங்களுக்கு பல்லுமே வந்துருங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கும். டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வியர் பண்றதுக்கு இந்த சம்மருக்கு ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க.
Navy blue with yellow colour, ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். இந்த டைம் நியூவா கொண்டு வந்திருக்கோம் இந்த டிசைன். நல்ல சூப்பரான ஒரு பத்திக் டிசைன்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு வந்து கொண்டு வந்திருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வைப்ரண்டான கலர், கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்திருக்குங்க. எல்லாமே நியூ கலர்ஸுங்க. ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும் இந்த கலர் டிசைன்ஸ்லாம் வந்து இப்போ நம்ம நியூவா கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா வீடியோ பார்த்த உடனே நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து எப்பவுமே நான் ரிப்பீட்டடா சொல்றது தான். ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் 1 or 2 hours தான் வீடியோ நம்ம போட்டு இருக்கோம், அவைலபிள் இருக்கும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் ஆகும். ஸ்டோரி பிரிண்ட் வருங்க. இதுல பாந்தினி பிரிண்ட்டுமே வச்சு ரெண்டுமே சேர்ந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிளவுஸுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். இது பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு பாந்தினி டிசைன். உங்களுக்கு பாந்தினி டிசைன்லயே பாத்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து டபுள் ஷேட்ல வருங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ். குட்டி குட்டி பாந்தினி டிசைனும் இருக்கு இதுல. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் போட்ட மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க இது. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நான் வந்து ஃபாஸ்ட்டாக காமிக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து எனக்கு அனுப்புங்க. ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சாரீக்கு ஒரு 4 ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சு வந்திருக்கு. பிளவுஸ்லையுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு pure cotton saree, summer special கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி டிசைன்ல வருங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு அந்த மாதிரி எல்லாம் வச்ச மாதிரி இருக்குங்க. இந்த பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி இருக்கு. ஸ்லீவுக்குமே வந்து டிசைன் வச்சு வந்திருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி டிசைன்ஸ் வரும்.
நிறைய பேட்டர்ன் இப்போ டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே அனிமல்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்கோங்க. ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த அனிமல்ஸ் எல்லாமே இருக்குங்க. இதில் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கு. இதோட ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே டிசைன் வச்சு வந்திருக்கு. இந்த மேட்சிங் ப்ளவுஸ் வச்சு வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு இது ரெட்டு மாதிரியும் இல்லை பிங்க் மாதிரியும் இல்லாமல் ஒரு கலருங்க இது. எல்லாமே ரொம்ப யூனிக்கான ஒரு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இங்கே பாருங்க, ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு இங்கே பார்டர்லுமே வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸ் பாருங்க, நல்ல ஒரு டிசைனர் ப்ளவுஸ். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ராமா ப்ளூ. பியூர் காட்டன் சாரிலே 10 பட்டி கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே இந்த மாதிரி ஒரு பார்டர் வச்சு வரும். உங்களுக்கு பாடி போர்ஷன்லுமே வந்து இந்த மாதிரி வந்து கோல்டன் லைன்ஸ் இந்த மாதிரி வச்சு வரும். பாடி போர்ஷன்ல பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். இதுலயுமே நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கும். பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. ஷிபோரி பேட்டர்ன்ல இருக்கு. உங்களுக்கு பார்டர்ல இந்த ஷிபோரி பேட்டர்ன் இருக்கு பாருங்க, அதே மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். இதுவுமே உங்களுக்கு பியூர் காட்டன் சாரி. நல்லா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபீஸ் வேர்க் இதுக்கெல்லாம் வந்து இந்த சம்மருக்கு ரொம்ப ஆப்டா இருக்குங்க. இதுக்குமே நம்ம கிட்ட பிளவுஸ் அவைலபிளா இருக்கு. இதோட ரேட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 399 மட்டும். 10 பட்டிலேயே நம்ம கலர்ஸ் பார்ப்போம். இந்த 10 பட்டிலே பாத்தீங்கன்னா இங்க கீழே பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த டிசைன் எல்லாமே பாத்தீங்கன்னா நியூ கலர்ஸ் டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும், நம்ம Sai Texல ரெகுலரா பாக்குறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு. எல்லாமே ஒரு சூப்பரான கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நியூவா கொண்டு வந்திருக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வெளியில 650 ரேஞ்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல 399க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
இந்த டிசைன் பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன்ல வந்திருக்கு. Orange colour, Fanta orange with ஒரு சாக்லேட் கலர்ல இருக்கு. பிளவுஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டபுள் ஷேட்ல வருது பாருங்க. இங்க பார்டர்ல இருக்கிறது மேல வருது. இந்த பாடி போர்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ஒரு பார்டரா கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ் வேர்க்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஆப்டா இருக்கும் இந்த சம்மருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு பிளவுஸோட ஃபுல் டிசைன் காமிக்கிறீங்க பாருங்க, தெரியுதான்னு. இந்த டிசைன்ஸ்லாம் வந்து இப்போ நியூவா வந்திருக்குங்க. ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இங்க பாருங்க, டபுள் ஷேட்ல இருக்கு. உங்களுக்கு பிளவுஸ்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஜரி பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறோம். இந்த 10 பட்டியில் இருக்கிற அதே பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டே ஸ்பெஷலாக கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதில் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணல. நிறைய பேர் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணல. நான் வந்து அதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது இல்லைங்களா. வாட்ஸ்அப் சென்ட் பண்ணவங்க எல்லாத்தையுமே வந்து நான் வந்து அந்த கிவ் அவேல சேர்த்துருந்தேன். ஒரு செக்குடு பேட்டர்ன் வச்ச ஒரு டிசைனுங்க, ஜாமெட்ரிக்கல் டிசைன் வச்ச ஒரு பேட்டர்ன். இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூனிக்கா இருக்குங்க. இங்க பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர், இந்த கீழே உங்களுக்கு பார்டர் வருது இல்லைங்களா, அந்த கலர்ல உங்களுக்கு பிளவுஸ்லயுமே நல்ல ஒரு டிசைன் வச்சு வந்திருக்கும். இதெல்லாம் வந்து நியூ டிசைன்ஸுங்க. நிறைய பேர் உருவம் வேணான்றவங்களாம் இந்த மாதிரி நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதுலயுமே 10 பட்டிலையுமே வந்து நிறைய கலர்ஸ் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா பல்காக கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க இதில் எத்தனை டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எத்தனை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. இது 10 பட்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பெரிய பார்டர் வச்சு வந்திருக்குங்க கான்ட்ராஸ்ட் கலர்ல. இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சிருக்கு.
இந்த 10 பட்டி லைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி லைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கு. இதுல நியூவா வந்திருக்குங்க. இதுலயுமே நிறைய கலெக்ஷன் இருக்கு. உள்ள வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல இதே இந்த லைன்ஸ் வச்சு வரும். உங்களுக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். பர்பிள் கலர்ல இருக்கு. எல்லா கலருமே ரொம்ப சூப்பரான கலர்ல வந்திருக்குங்க. நாம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ரேட்டுமே கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான கலருங்க. ஒவ்வொரு கலருமே பாருங்க. இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ். டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஆப்ஷனோட சென்ட் பண்ணுங்கள். ஒரு 10 ஸ்க்ரீன்ஷாட் அந்த மாதிரி அனுப்புங்க ஒரு 4 சாரிக்கு. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வெயிட்டிங்கில் இருக்குங்க. புது கலெக்ஷன்ஸ் இன்னும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இனிமே வந்து டெய்லியுமே புது கலெக்ஷன்ஸ் நம்ம ரெகுலராக போட்டுட்ருக்கோம். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்புமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். கண்டிப்பாக போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நான் வீடியோ போடாதலன்னா கூட இந்த 399 கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்து நம்ம குரூப்லேயுமே அப்டேட் பண்ணுறோங்க. ஸோ நீங்கள் வந்து அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஒரு 15 டேஸ் 2 வீக்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் குரூப்பில் ஒரு 2-3 டைம்ஸ் நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ இது வீடியோ போடலனாலும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இது பாருங்க, இந்த டிசைன்ஸ் பாருங்க, ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்குங்க. Pure cotton saree. நல்ல ஒரு பத்திக் டிசைன்ல சூப்பரான ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இந்த பிளவுஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு இதை வச்சு வியர் பண்ணும்போது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.